ஏ அக்ஷிதா, என்னாச்சு?
ஒன்றும் இல்லம்மா, எனக்கு கொஞ்சம் டயர்டா இருக்கு.
டாக்டர் வீட்டு மருமகளுக்கே டயர்டா? என்னாச்சு சொல்லு.
எனக்கு பீரியட்ஸ் அம்மா, ஸ்டொமக் பெயினா இருக்கு, என்னால முடியல. இப்ப இருக்க பேட்லாம் யூஸ் பண்றதுக்கு எனக்கு கம்ஃபர்ட்டா இல்லம்மா.
Don't worry, I have your solution. Stepsy last six மந்த்ஸா நான் யூஸ் பண்றேன் and you know it's amazing. நம்ம யூஸ்வலா கடையில வாங்குற பேட்ஸ் எல்லாம் recyclable cotton pads and skin absorbing chemical agent and பிளாஸ்டிக்கும் use பண்றாங்க. இதனால பெண்களுக்கு சர்விக்கல் கேன்சர், குழந்தையின்மை வர சான்சஸ் இருக்குன்னு டாக்டர் கூட சொல்றாங்க. அண்ட் ஸ்மெல்லுக்காக ஆர்டிஃபிஷியல் ஃப்ராக்ரன்ஸ் கூட யூஸ் பண்றாங்க. ஸ்டெப்ஸி ஆர்கானிக் காட்டன்ல பேட் தயாரிக்கிறாங்க. சோ இந்த பேடை யூஸ் பண்ணும்போது ரொம்ப சாஃப்ட் அண்ட் கம்ஃபர்டபுளா இருக்கும். இதுல அஞ்சு நேச்சுரல் மாலிகூல்ஸ் இருக்கு. ஃபர்ஸ்ட் ஒன் ஆனியன், பாக்டீரியாவை நீக்குகிறது. செகண்ட் ஒன் ஃபார் இன்ஃப்ராரெட், ஹார்மோன்ஸை சமநிலைப்படுத்துகிறது. தேர்ட் ஒன் மேக்னெட்டிக், மன அழுத்தத்தையும் மூட் ஸ்விங்ஸையும் கண்ட்ரோல் பண்ணுது. ஃபோர்த் ஒன் நானோ சில்வர், முழு உடலையும் உற்சாகப்படுத்துகிறது. ஃபிஃப்த் ஒன் கிராஃபின், மாதவிடா காலத்துல வர கால்வலி, கைவலி, முதுகுவலி எல்லாத்தையும் போக்குகிறது. இதுல aloe vera and wood pulp use பண்றதால லீக்கேஜோட பயமே வேண்டாம். பேடோட பாட்டம் லேயர் கர்ப்பப்பையின் சுவாசத்திற்கு காற்றோட்டமிக்க உணர்வை தருகிறது. அண்ட் இதுல ஆனியன் ஸ்ட்ரிப்ஸ் இருக்கிறதால பாடி ஓடரோட கவலையே வேண்டாம்.
சோ இனி ரேஷஸ் அண்ட் இச்சிங்னஸ் பத்தி நம்ம கவலையே பட வேணாம். இதுல டாக்ஸிக் அண்ட் ரீசைக்கிள் பண்ண எந்த ஒரு மெட்டீரியலும் இதுல யூஸ் பண்ணல. All sizes are available in W W W dot Jahawar traders dot com and one more plus is W W W dot Pattithotti dot com. Best is best, Steps is the must.
Best is best, Stepsy is the must. வணக்கம்.
வாங்கம்மா வாங்க.
அப்புறம் கோயில் வேலையெல்லாம் எப்படி போயிட்டு இருக்கு?
நல்லா போயிட்டுருக்குமா.
இதுல ஒரு ரூபா இருக்கு. எல்லா ஒர்க்கும் நல்லா பண்ணுங்க. வேற ஏதாவது வேணும்னாலும் கேளுங்க.
ஆ கண்டிப்பாம்மா.
ம்,
நான் சுத்தி பார்த்துட்டு வந்துடுறேம்மா.
பெயிண்டிங்லாம் இப்பதான் பண்ணியிருக்கீங்க போல.
ஆமாம்மா,
சாமிக்கு ஏதாவது வாங்கணுமா? இன்னும் ஏதாவது?
பண்ணலாம் மேடம். நான் என்னன்னு பார்த்துட்டு சொல்கிறேன்.
ஓகே.
அம்மா நீங்கள் இருங்க, நான் ஒரு சின்ன வேலையாக போயிட்டு வந்துடுறேன்.
டே அண்ணா அண்ணா எனக்கும் கற்றுக்குறாண்ணா.
அதெல்லாம் ரொம்ப கஷ்டம்ப்பா.
டே அண்ணா ப்ளீஸ்ண்ணா ப்ளீஸ்ண்ணா கற்றுக்குறாண்ணா.
சரி வா, கற்றுக் கொடுக்குறேன்.
ஏ ஜாலி பௌ பௌ ஜாலி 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 ஏ ஜாலி. ஆ ஐயோ ஆண்டி வலிக்குது, கையை விடுங்க ப்ளீஸ்.
இங்க பாரு தங்கம், இப்படியெல்லாம் போய் அவங்க கூட விளையாடக்கூடாது, அது தப்பு.
ஐயோ ஆண்டி அவன் அண்ணா, அவன் கூட தான் நான் எப்போதும் விளாடுவேன்.
அண்ணன் கூட விளையாடுறத பத்தி நான் சொல்லல, அது bad touch.
ஐயோ ஆண்டி நீங்கள் என்ன சொல்லிங்கன்னே புரியல, கையை விடுங்க ப்ளீஸ்.
இங்க பாரு தங்கம், ஆன்ட்டி சொல்றத நீ பொறுமையா கேட்டனா ஆன்ட்டி உனக்கு ஐஸ்கிரீம் வாங்கி தருவேனா, சரியா?
ஆன்ட்டி, எனக்கு ஐஸ்கிரீம் வாங்கி தரீங்களா?
உனக்கும் வாங்கி தரேன் செல்லம். நீங்க அங்க போய் உட்காருங்க.
ம் சரி ஆன்ட்டி.
இப்போ good touch bad டச்னா என்னன்னு தெரியுமா?
ஒன்றுமே தெரியாதே.
சரி, ஆக்சுவலி இத உங்க அம்மா அப்பா உனக்கு சொல்லி கொடுத்துருக்கணும். பரவாயில்ல, ஆன்ட்டி உனக்கு சொல்லித்தரேன். Good touch or bad touch. Good டச்னா head, hands. Yeah bad டச்னா யாராவது இங்க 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 பட்டக்ஸ்ல தொட்டாங்கன்னா அதெல்லாம் bad touch. புரியுதா? பேட் டச் பண்ணும்போதெல்லாம் நோ don't touch அப்படின்னு சொல்லணும். உடனே அம்மா அப்பா கிட்ட போய் யாராவது பேட் டச் பண்ணா போய் ரிப்போர்ட் பண்ணணும்.
அப்போ அண்ணா டச் பண்ணா?
அதுவும் பேட் டச் தான்.
அப்போ நேற்று அம்மாவுக்கு ஃபீவர். அப்போ அம்மா நான் வாஷ்ரூம் போகும்போது அண்ணனை தான் வாஷ் பண்ணி விட சொன்னாங்க. அப்போ அது பேட் டச்சா?
சொல்லுங்க அத்தை, இப்போ இதுக்கு என்ன பதில் வச்சிருக்கீங்க? அத்தை, ஒரு பொண்ணுக்கு அப்பா, அம்மா, அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் அண்ணன் தம்பிங்க, இவங்கெல்லாம் தான் அத்தை பாடி கார்ட்ஸ். ஆனா இங்க good touch bad டச்க்கு ஒரு கன்ஃபியூஷன் இருக்கு.
ஒரு குழந்தை இல்ல பொண்ண மிஸ்யூஸ் பண்றவன் அவளுடைய க்ளோஸா அவ நம்பிக்கையுரியவனா தான் இருப்பான். ஏன் அவ டீச்சர், பாய் ஃப்ரெண்ட், நெய்பர் இவங்களா கூட இருக்கலாம். தம்பி இங்க வாப்பா, இவனுக்கு சொல்லிக் கொடுக்கணும் good touch bad touch பத்தி. உனக்கு ஒரு சிஸ்டர் இருக்கா, அவளுக்கு நீ ஹெல்ப் ஆர் சம்திங் பண்ற. ஏன் கால் கழுவ சொல்லும் போது கூட நீ எப்படி பாப்ப? அதே மாதிரி தானே நீ மத்த பொண்ணுங்களையும் பார்க்கணும். காலத்துக்கும் பொண்ணுங்க மேல கை வைக்க வேண்டியது, அப்புறம் அவனுங்க கிட்ட போய் டோன்ட் டச்னு சொல்ல வேண்டியது, அப்புறம் அம்மா கிட்ட சொல்லணும்னு சொல்றது. அவ அவ அக்கா தங்கச்சி அம்மா மேல எதிர்பார்க்காத காமத்தை மத்த பொண்ணுங்களையோ குழந்தைங்களையோ பார்த்த உடனே வந்துருமா? இங்க good touch bad டச்ச சொல்லிக் கொடுக்க வேண்டியது ஆம்பளை பசங்களுக்கு தானே தவிர பொம்பளை பசங்களுக்கு கிடையாது. இந்த உலகத்துல பொம்பளை பசங்க அழகா பொறந்து ரசிச்சு நேசிச்சு வாழணும். அதுக்காக மட்டும்தான் கடவுள் அவங்களுக்கு தாய்மை உணர்வை படைச்சிருக்காரு. ஆனா இங்க எல்லாருமே பொண்ணுங்கள குழந்தை பெத்துக்கிற மிஷினாவோ அவங்க காமத்தை தீர்த்துக்கிற போத பொருளாக பாக்குறதுன்னு இருக்கணும். இனியாச்சும் மாறட்டும். ஒரு பையனுக்கு சொல்லிக் கொடுக்க தொடங்குங்க குட் டச் எது பேட் டச் எதுன்னு. ஆம்பளை பசங்க கிட்ட சொல்லி வளர்க்கணும், பொண்ணுல இருந்து தான் நீ வந்த அப்படின்னு. உனக்கு காமபசி வேணுமா? அம்மா நான் என்னையே தரேன்னு ஒரு ஒரு குழந்தைகிட்டயும் அவங்க அம்மா சொல்லி வளர்க்கணும். ஆறறிவுல இருந்து அஞ்சறிவுக்கு இறங்கிடலாம், தப்பில்ல. இப்படி ஒவ்வொரு அம்மாவும் தான் பசங்களுக்கு சொல்லி சொல்லி வளர்க்கணும்.
என்ன மேகனா, அவ்ளோ ஹார்ஷா பேசிட்டு இங்க வந்து உக்காந்துட்டு இருக்க?
சாரி அத்தை, நான் கொஞ்சம் எமோஷனல் ஆயிட்டேன்.
எமோஷனுக்கு ஏதாவது ஒரு காரணம் இருக்கும்ல. உன்னை பாதிச்ச எமோஷனுக்கு என்ன காரணம்னு எனக்கு இப்ப தெரியணும்.
போன வாரம் செக்ஷுவலா அஃபெக்ட் ஆன ஒரு குழந்தை இறந்திருந்ததே, நீங்க நியூஸ்ல பாத்தீங்களா? எனக்கு தெரியும் அந்த குழந்தை எப்படி இறந்ததுன்னும் அது யாரால இறந்ததுன்னும். அந்த குழந்தை அவன் கூட தான் கடைக்கு போகும், அவன் மடியில தான் உட்காந்து ஃபோன் யூஸ் பண்ணும், அவன் தான் அந்த குழந்தைக்கு சாப்பாடு ஊட்டி விடுவான். அந்த குழந்தைக்கு தெரியுமா அத்தை என்ன நடந்துச்சுன்னு? இந்த மாதிரி பொறம்போக்குங்களுக்கு சொல்லிக் கொடுக்கலையா அத்தை? அவங்க அப்பா அம்மா தான் குடும்பத்து பொண்ணுங்களை ஒரு மாதிரியும் மத்த குடும்பத்து பொண்ணுங்களை வேற மாதிரியும் பார்க்க கூடாதுன்னு.
ஏய், that's all.